ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18/1/2016. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆர்வத்துடன் கல்வியை கற்கும் மாணவர்கள் ஒரு பொழுதும் பாடத்தில் தோற்று போவதில்லை. தேர்வில் தோற்பது என்றால் வருந்துவது. ஓம் சாந்தி. அனைவரும் பாப்தாதாவின் மூலம் ஏற்கனவே திருஷ்டியை பெற்றிருக்கீங்க. இந்த ஸ்தூல கண்களால் பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த கண்களின் மீது பாபானுடைய திருஷ்டி படுறதுனால இந்த பார்வை கூட மாறிடுது. அனைவருக்கும் இந்த முழு சபையில யார் தெரியுறாங்க? வரிசை பிரகாரமான பிராமணர்கள் தென்படுறாங்க. இடையிடையே வேறு சிலரும் கலந்திருக்கிறாங்க. ஆனால் அனைவரின் புத்தியிலும் பாப்தாதாவே இருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் இப்படி என்றாங்க, எங்களது பாபா வந்துட்டாங்க அப்படின்னு. அனைவருடைய புத்தியிலும் என்னுடைய பாபா, என்னுடைய பாபா வந்துட்டாங்க. ஒவ்வொருவருடைய கண்களிலும் இந்த குஷியினுடைய ஜொலிப்பு நிறைஞ்சிருக்குது. என்னுடைய பாபா வந்து விட்டார். அனைவருடைய கண்களிலும் யார் நிறைஞ்சிருக்கிறார்? என்னுடைய பாபா. கண்களில் கூட பாபா தென்படுறாங்க. புத்தியிலும் கூட பாபாவே தெரிகிறாங்க. எனவே உங்கள் அனைவரின் கண்களிலும் என்னுடைய பாபா நிறைஞ்சிருக்கிறாங்க. பாபாவும் குழந்தைகளை அதே ரூபத்தில் பார்க்கிறார். எனது குழந்தைகள். மேலும் குழந்தைகளும் இதே முறையில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னுடைய பாபா. எல்லோருடைய உள்ளத்திலும் என்ன தென்பட்டு இருக்குது? என்னுடைய பாபா வந்துவிட்டார். எனது பாபா. எனது என்று சொல்லும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுது. என்னுடைய பாபா. சரி, இவர் லண்டனை சார்ந்தவர்கள், இவர் இந்தியாவை சார்ந்தவர்கள் என்று எவ்வளவுதான் அதிகமாக சொன்னாலும் முதல்ல வருவது எது? என்னுடைய பாபா வந்துவிட்டார். பாபா மற்றும் குழந்தைகளினுடைய சந்திப்பு நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த சந்திப்பும் கூட மிகவும் விசித்திரமானது. பௌதிக ரீதியில் எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் யார் சுருக்கமாக கூறினால் தந்தை மற்றும் குழந்தை அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்வாங்க. 100 வயது ஆனவர்களாக இருந்தாலும் சரி, 150 வயதானவர்களாக இருந்தாலும் சரி, சொல்லும்போது எப்படி சொல்வாங்க? அனைத்து பாபா குழந்தைகளும் அமர்ந்திருக்கிறாங்க.
இங்கு அமர்ந்திருக்கும் பொழுது உங்களை எப்படி அறிமுகப்படுத்திக் கொள்றீங்க? எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, இங்கே வந்த பிறகு எந்த ரூபத்தில் அமர்றீங்க? மாணவர்கள் அப்படிங்கிற ரூபத்தில். பாபாவின் முன்னால் மாணவர்கள் என்ற ரூபத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. பாபானுடைய குழந்தைகள் முழு உலகின் நாலா புறங்களில் இருந்தும் அனைவரும் வந்திருக்கிறாங்க. யார் எந்த தேசத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் இங்கே அமர்ந்திருக்கும் பொழுது எப்படி உணர்றீங்க? இறை மாணவர்கள். மேலும் கற்பிக்கும் டீச்சர் யார்? சுயம் பகவான் நம்மை விசேஷமாக சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். பகவான் நம்மை சந்திக்க வந்துள்ளாரா அல்லது நாம் பகவானை சந்திக்க வந்துள்ளோமா? யாரெல்லாம் வந்துள்ளனரோ அவர்களை தெரிந்தவர்களாக இருந்தால் என்ன கூறுவீங்க? பாபாவிடம் போய் கொண்டிருக்கின்றோம். மேலும் ஒவ்வொருவருடைய முகத்திலும் சந்திப்பின் அந்த பாவனை எவ்வளவு தென்படுதோ அனைவருடைய முகத்திலும் பாபா மற்றும் குழந்தைகளின் பாவனையினுடைய முகம்தான் தெரியுது. எல்லோருடைய முகத்திலும் எவ்வளவு அன்பு! ஆஹா பாபா ஆஹா! அனைவருடைய உள்ளத்திலும் இதே பாடலை பாடிட்டிருக்கிறார். மேலும் எவ்வளவு அன்பு தந்தைக்கும் குழந்தைகளுக்குமான இது எப்படிப்பட்ட சந்திப்பு! இன்றைய சபையை பாருங்க, வேறு எந்த உறவும் கிடையாது. தந்தை மற்றும் குழந்தை, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, எந்த சம்பந்தத்தில் இருந்தாலும் சரி, ஆனால் அனைவருமே இறை மாணவர்களின் ரூபத்தில். எல்லோருடைய புத்தியிலும் மாணவன் அப்படிங்கிற அந்த பாவனை நிறைஞ்சிருக்குது. எல்லோருடைய புத்தியிலும் இதே லட்சியம்தான். அநேக நாடுகளில் இருந்து அநேக ஆத்மாக்கள். ஆனால் இந்த பிராமண வாழ்க்கையில் அனைவருமே மாணவர்கள் தான். வயதானவர்களாக இருந்தாலும் சரி, சிறிய குழந்தையானாலும் சரி, குழந்தையாக இருப்பினும் கல்வியை கற்கக்கூடிய அனைவருமே மாணவர்களாகத்தான் அமர்ந்திருக்கீங்க இல்லையா? என்று பாபா இவ்வாறு சொல்றாங்க. பாபா இன்று அசரீரி ஆவதற்கான விஷயத்தை சொல்றாங்க. எவ்வளோ மிக சிறந்த விஷயத்தை பாபா கூறிக்கொண்டிருக்கிறார். அனைவருடைய மனதிலும் இந்த சமயத்தில் தங்களது எந்த ரூபம் தென்பட்டு கொண்டிருக்குது? மாணவர்கள். வயதானவர்களாக இருந்தாலும் சரி அல்லது சிறியவர்களானாலும் சரி, ஒரே வேலை, பாடம் படிக்கிறார். மேலும் இந்த கல்வியில எவ்வளவு சக்தி நிறைஞ்சிருக்கு, மிகவும் எளிமையாக இருக்கு. ஆனால் அந்த கல்வியின் மூலம் என்னவாக ஆகி கொண்டிருக்கீங்க, இன்று என்ன கற்க வந்திருக்கீங்க அப்படின்னு யாரை கேட்டாலும் சரி, அனைவரும் நாங்கள் மனிதர்களிலிருந்து தேவதை ஆகி கொண்டிருக்கோம் என்றே கூறுவாங்க.
மேலும் எவ்வளவு அன்போடு கல்வியை கற்கிறாங்க. ஒவ்வொருவரும் இப்படி ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இடையே வேறு ஏதேனும் விஷயம் வந்துட்டா முக்கியமான இந்த விஷயம் தவறி போய்விடும் இல்லையா? ஆனால் பெரும்பானோர் வேறு பலரும் வந்திருக்கிறாங்க என்பதும் தெரியத்தான் செய்யும். அனைவருமே கற்பதற்காக வந்திருக்கிறாங்க. மாணவர்களின் ரூபத்தில் இவர்கள் கற்றுக்கொண்டிருக்கும் பொழுது முகத்திலிருந்து இவர்கள் மிக அதிகமான பாடங்களை படிப்பதில் மிகவும் மூழ்கி போயிருக்கிறாங்க. இவர்களுக்கு கற்பிப்பது யார்? இது உண்மையிலேயே கவனத்தில் இருந்தால் படகு அக்கறை சேர்ந்துவிடும். பரமாத்மா கற்பிக்கக்கூடியவர். பரமாத்மா கற்பிக்கவும் செய்கின்றார் என்பதை எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இந்த பாடத்தில் அனைவருமே வெற்றி அடைந்து விடுகிறார்கள். ஏன்? இங்குள்ள இந்த டீச்சர் கேட்கும் போதே மனதில் பதியும்படி அந்த மாதிரி கற்பிக்கின்றார். மறக்கவே மறக்காது. எல்லோரும் மிக மகிழ்ச்சியோடு படித்துட்டு இருக்கிறாங்க. இப்பொழுது கூட சில சமயம் இப்படியும் பார்க்குறீங்க, மிக சிலர் ஏதேனும் சூழ்நிலை காரணமாக படிப்பதற்காக வந்துடுறாங்க. ஆனால் அந்த கல்விக்கு பதிலாக வேறு ஏதேனும் விஷயங்கள் மீது கவனம் சென்று விடுகிறது. எல்லோருக்கும் விசேஷமான வீட்டு பாடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அநேகர் இப்பொழுதும் கூட அதன் பக்கம் கவனத்தை செலுத்தி கொண்டுதான் இருக்கீங்க. அதையே இப்பொழுது கூட நினைத்து கொண்டிருக்கிறாங்க. படிப்பின் மீது அவ்வளவு ஆர்வம், கடைசி நேரம் வரை படிப்பின் மீது கவனம். இப்படிப்பட்ட மாணவர்கள் இந்த ஹாலில் முக்கால்வாசிக்கும் அதிகமாக இருக்கிறார். இந்த வகுப்பில் அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுடைய விசேஷம் அற்புதம் என்ன அப்படின்னா, படிப்பின் மீது முழு கவனம் வைக்கக்கூடியவங்க அப்படின்னு பாப்தாதா பார்த்துட்ருக்கிறார். அப்படியானா நீங்கள் யார்? இதை ஒவ்வொருவரும் தாமே அறிவாங்க. இப்பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களில் அநேகம் பேர் பாடத்தை படிக்கும் ஆர்வம் மிக உள்ளவங்க. இதனை பார்த்து பாபாவுக்கும் மிக நன்றாக இருக்குது. படிப்பின் மீது நன்றாக கவனம் செல்லுது. இது ஒரு நல்ல ரிசல்ட். இதை மேலும் முன்னேற செய்யணும். கல்வி மீது இருக்கும் ஆர்வத்தை அதிகரிக்கணும். படிப்பின் மீது கவனம் செலுத்துவோர் மிக நல்லவங்க. இன்றைய ரிசல்ட்டில் படிக்கக்கூடியவங்க அதிகமாக இருந்தாங்க. தங்களது பாடத்தை ஆர்வத்துடன் படித்து கொண்டிருக்கிறாங்க. எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கு. கல்வியை கற்பவர்கள் கூட மிகவும் ஆர்வமாக இருக்கிறாங்க என்பது தெரியுது. டீச்சருக்கும் கூட கற்பிக்கும் இந்த ஆர்வம் நன்றாகவே இருக்குது. அவரும் எப்பொழுதும் இவ்வாறு நினைக்கிறார், மாணவர்கள் யாதேனும் காரணத்தால் தோல்வி அடைந்திடக்கூடாது, குறைந்த மதிப்பெண்ணும் எடுக்கக்கூடாது. இங்கு அனைவருமே கல்வியினுடைய பலனை எடுத்துட்டு இருக்கிறார். அனைவருமே கல்வியினுடைய பலனை எடுக்கிறவங்க. எனவே இதுவரை அமர்ந்திருக்கிறார். இல்லை அப்படின்னா அரை வகுப்பிற்கும் மேலானவங்க எழுந்து சென்றிருப்பாங்க. ஆர்வத்தின் விஷயமாகும் இது. கல்வியின் மீது ஆர்வம் இருக்கும் பொழுது கல்வியை விட்டு விடுவது மிகவும் கெடுதலாக தென்படுது. பிறகும் இந்த வகுப்பில் வந்திருக்கக்கூடியவர்களுடைய ரிசல்ட் பிரகாரம் ஆர்வம் படிப்பின் மீது இருக்குது என்பது தெரிய வருது. கைத்தட்டுங்க, கல்வியின் மீது கவனம் இருக்கு, இதற்கான வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் இருப்பதே இறை மாணவர்களாக. மாணவர்களாக இருந்து கொண்டு படிப்பின் மீது ஆர்வம் இல்லை அப்படின்னா அது அழகல்ல. எனவே அனைத்து மாணவர்களும் கல்வியின் மீது கவனம் தரக்கூடியவங்க அப்படின்னு சொன்னோம். ஆக எவ்வளவு பேரோ அதன் பிரகாரம் ரிசல்ட் மிக நன்றாக இருக்குது. எனவே இந்த வகுப்பில் இருக்கிறவங்களை தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னே சொல்வோம். அனைவருடைய முகத்தையும் பாருங்க, அனைவரும் அழகாக புன்சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்பொழுதுமே என்ன செய்தாலும் சரி அதற்கென்று நேரத்தை ஒதுக்குறீங்க. ஒரு மணி நேரமோ அல்லது அரை மணி நேரமோ அப்படின்னு நேரத்தை ஒதுக்கத்தானே செய்கிறீங்க. ஆக நேரத்திற்கு மதிப்பு என்பது இருக்குது. எனவே உங்களுடைய இயற்கையான தன்மை என்ன அப்படின்னா, என்ன செயலை செய்தாலும் அதனை முழு ஈடுபாட்டோடு செய்வீங்க. ஆக இந்த வகுப்பில் உள்ளோர் இந்த மாதிரி நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியவங்க. மேலும் கற்றுத்தரும் டீச்சரும் எப்படிப்பட்ட மாணவர்களை பிடிக்கும்? உங்களைப் போல. இன்றிலிருந்து தான் நாங்கள் ரெகுலராக ஆனோம் என்று ஒரு சிலர் சொல்லலாம். ஆனால் அப்படி ஆகிவிட்டதே நல்லது தான் இல்லையா? ரெகுலராக வருவது அட்டவணையில் வந்துவிட்டீர்கள் தானே. ஒரு நாள் வந்தால் கூட, ஒரு நாள் படித்தாலும் கூட போதும் என்று இருக்கக்கூடாது. நிறைய ரிசல்ட்டை பார்க்கும்பொழுது மகிழ்ச்சி அடைகிறார். நாங்களும் கூட வெற்றி அடைந்தவர்கள் வரிசையில் வந்துட்டோம் அப்படின்னு இதன் மூலம் அனைவருமே புரிய வந்திருப்பாங்க. மற்றபடி கவனம் கொடுப்பது நமது கடமை. ஏன்னா டீச்சர் கூட உங்களுக்காக முயற்சி எடுக்கிறாங்க இல்லையா? ஆக டீச்சர்கள் மற்றும் மாணவர்கள் இருவருக்கும் அதிகமாக வெற்றி அடைவதற்கான வாழ்த்துக்கள். ஆக ஒரு பொழுதும் எவரும் எந்த பாடத்திலும் தோல்வி அடையக்கூடாது. இது உங்களுக்கு ஒரு பாடம் புகட்டி இருக்குது. அன்று அவர் கற்பித்தார், இன்று நீங்கள் வெற்றி அடைந்து பாஸ் ஆகிட்டீங்க. ஆக முகத்தை பாருங்க, யார் தோல்வி அடைந்தாங்களோ அவங்க தலையை கீழே தொங்க போட்டுடுறாங்க. இது இயல்பாகவே நடக்குது. எவ்வளவுதான் விரும்பினாலும் தலை கீழே தொங்கிடுது தான். ஆக எப்பொழுது தேர்வு வைக்க அமர்றீங்களோ அப்பொழுது இந்த நாளை நினைவில் கொள்ளுங்க, பாஸ் ஆகியே தீரணும் அப்படின்னு. ஒட்டுமொத்த ரிசல்ட்டும் முடிவும் பார்க்கப்பட்டிருக்குது. ஒரு கணக்கில் ரிசல்ட் என்பதும் நன்றாகவே இருக்குது. எப்பொழுதாவது அமர்ந்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்பொழுதும் இதன் மீது கவனம் வைக்கணும். அதாவது ஒரு பொழுதும் தோல்வி அடையக்கூடாது. தோல்வி அடைவது என்றால் வருந்தக்கூடியவங்க. வருடம் முழுவதும் உங்களுக்கு நினைவு இருந்து கொண்டே இருக்கும், நான் தோல்வி அடைந்து விட்டேன், தோல்வியானது எனவே சட்டப்பிரகாரம் மாறிப்போய் விடலாம். ஆனால் இந்த சங்கல்பம் ஒரு பொழுதும் வைக்கக்கூடாது. அதாவது எது நடந்ததோ அது நல்லதே. சில நேரம் தோல்வி, சில நேரம் வெற்றி என்பது நடக்கத்தான் செய்யும்.
எப்பொழுதுமே பாஸ் என்பது நடக்குமா என்ன? ஆனால் இந்த கல்வி அனைவருக்குமே கிடைச்சிருக்குது. யார் பாஸ் ஆகி இருக்கீங்க? அல்லது எவ்வளோ பேர் அவ்வாறு ரெடியாகி இருக்கீங்க? கை உயர்த்துங்க. பாஸ் ஆனவங்க கை உயர்த்துவோர் குறைவாகவே இருக்கிறாங்க. சபையினுடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது இது குறைவு தான். எப்பொழுதுமே படிக்கும் பொழுது நான் பாஸ் ஆகியே தீரணும் அப்படிங்கிற அந்த லட்சியம் வைக்கணும். இதுவரை நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, முதல் வகுப்பிலிருந்து இதுவரை எவ்வளோ வகுப்புகள் படிச்சிருக்கீங்களோ அதில் 8வது வகுப்பு நடந்துட்டு இருக்குது அப்படின்னு எண்ணுங்க. இல்லை எத்தனை பேர் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வெற்றி அடையணும்? முழுமையாக வெற்றி அடையலை அப்படின்னாலும் சற்று குறைவாக 1-2 மார்க்குகள் சற்று குறைவாக இருக்குது அப்படின்னா சரி. ஆனால் அதிக மார்க் குறைவாக பெற்று தோல்வி ஆகியிருந்தால் அது சரி கிடையாது. எனவே என்ன ஒரு லட்சியத்தை மேற்கொள்வீங்க? தோல்வி அடைந்தாலும் கூட ஒன்றும் பரவாயில்லை, அப்படியா? 1-2 மார்க்குகள் சற்று அதிகமாக பெற்று வெற்றி அடைந்தால் இது சரியா? அப்படித்தான் நடக்கும். அப்படியா? ஒரே ஒரு லட்சியத்தை வைங்க, ஒரு வகுப்பு கூட தவறவிடக்கூடாது. ஏன்னா மாணவர்களுடைய லட்சியம் என்பது இதுவாகவே இருக்கணும். நான் நிச்சயமாக வெற்றி அடைந்தே தீர வேண்டும், நான் நிச்சயமாக வெற்றி அடைந்தே தீர வேண்டும், முயற்சி செய்வேன் ஆகிவிடுவேன் என்பது சரி கிடையாது. ஆக இன்று அனைவருமே மிகுந்த முயற்சி செஞ்சீங்க. எவ்வளவு சதவிகிதம் கை உயர்த்தினீங்க? கை என்னமோ உயர்த்தினீங்க, ஆனால் பாஸ் என்பது எதுவரை நடந்தேறி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? பாஸ் என்னமோ ஆகிவிட்டீங்க, ஆனால் பாஸ் என்பது இல்லை என்கிற அளவுக்குத்தான், அதாவது மிக குறைவாகவே ஆனது. அதாவது 1-2 நம்பர் அதிகமாக கிடைத்தது பாஸ் ஆவது, அல்லது சரியாக பாஸ் மார்க் வாங்கி பாஸ் ஆனது, இதுவெல்லாம் ஒரு நல்ல பாஸ் என்று சொல்ல முடியாது. எப்பொழுதுமே இதை கவனத்தில் வைங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தேர்வில் வெற்றி அப்படின்னா முழு வெற்றியாக இருக்கணும். ஃபெயிலாகிட்டால் அது நன்றாகவே இருக்காது. ஏதேனும் ஒரு பழக்கம் இருக்கும், அதிலேயே பிஸியாக இருந்திருப்பீங்க. பிறகும் கூட எத்தனை பேர் இங்கே அமர்ந்திருக்கீங்க? பாஸ் ஆனவங்க கை உயர்த்துங்க, நல்லது. அல்லது முன் வரிசையில் மட்டும்தான் பாஸ் ஆனவங்க அமர்ந்திருக்கிறாங்களா? நல்லது. பாஸ் ஆனவங்க அப்படிங்கும்போது கை உயர்த்துவோம். அவர்களுக்கு எவ்வளோ போதை ஏறுகிறது? சேவையினுடைய வாய்ப்பு மகாராஷ்டிரா மண்டலம், மகாராஷ்டிரா, ஆந்திர பிரதேசம், மும்பை 15,000 பேர் வந்திருக்கிறாங்க. மற்றபடி மொத்தமாக 22,000 பேர் வந்திருக்கிறாங்க. மகாராஷ்டிரா பாப்தாதா இவர்களுக்கு வாழ்த்துக்களை வழங்குறாங்க. ஏன் தெரியுமா? தேர்வு வழங்கப்பட்டதும் இங்கே, மேலும் இங்கேயே அநேகம் பேர் பாஸ் ஆகியிருக்கிறாங்க. ஆக யார் பாஸ் ஆகி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். நன்கு முயற்சி செய்தார்களோ அல்லது அதிர்ஷ்டமோ எப்படியோ ஆகிட்டீங்க. யார் நன்கு முயற்சி செய்தார்களோ அவர்கள் கை உயர்த்துங்க.
முயற்சி குறைவாக செய்தவர்கள் குறைவானவர்களே. பிறகும் இவ்வளவு பேர் பாஸ் ஆகி இருக்கிறாங்க. இது பாப்தாதாவுக்கு நன்றாக பிடித்திருக்கிறது. ஹாலில் அரைவாசி பேருக்கும் அதிகமானோர் இருக்கிறாங்க. நல்லது. இரட்டை வெளிநாட்டினர் 50 நாடுகள்ல இருந்து 550 பேருக்கு மேல் வந்திருக்கிறாங்க. நல்லது. இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, நன்றாக முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இப்படி பாஸ் ஆகியிருக்கிற இவர்களுக்கு கைத்தட்டுங்க. ஏன்னா ரிசல்ட் கிடைத்த உடனே இந்த மாதிரி பிரபாவம் ஏற்படுது. இவர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற அந்த பிரபாவம் ஏற்படுது. அதாவது படிப்பின் மீது ஆர்வம் இருந்தது அல்லது வேறு எந்த விஷயத்தின் மீதாவது ஆர்வம் இருந்தது. நல்லது. ரத்தன் தாதா, ரத்தன் சகோதரி, லண்டன் வாசிகள். இவர்கள் குடும்பத்திலும் அவர்கள் இருவருமே பாஸ் ஆகிட்டாங்க. இது மிகவும் நல்லது. உங்கள் அனைவருடைய தரப்பிலிருந்தும் பாபாவே இவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றாங்க. அதுவும் சபையினுடைய நடுவிலேயே தெரிவித்துக் கொள்றாங்க. நல்லது. தேர்வினுடைய முடிவு நன்றாக இருக்கும் பொழுது ஆர்வம் அதிகமாகும். இவ்வளவு ரிசல்ட் ஏன் குறைவாக ஆனது? ஒவ்வொருவரும் நினைத்து கொள்வாங்க, நாமும் கூட சற்று அதிகமாக படித்திருந்தால் நம்பரில் வந்து முன்னேறி சென்றிருக்கலாம். மேலும் அவ்வாறு செய்யவும் முடியும். சற்று அலட்சியமாக இருக்கிறாங்க, நடந்துவிடும், பின்னால் எப்படியாவது நடந்தேறிவிடும். அப்படி கிடையாது, நடந்தே தீர வேண்டும். 3 முக்கியமான இடங்களிலும் பூக்களின் மூலம் கல்கத்தாவை சார்ந்தவங்க அலங்கரித்திருக்கிறாங்க. கல்கத்தாவிலிருந்து அநேகம் பேர் வந்திருக்கிறாங்க. இவர்களிடமிருந்து இதை கற்றுக்கொள்ளுங்க. நல்லது. யார் கையை உயர்த்தினாங்களோ அவர்கள் தரப்பிலிருந்து இவர்களுக்கு 100 மடங்கு அதிகம் வாழ்த்துக்கள். அனைவரும் உற்சாகம் ஆர்வத்தில் இருக்கிறாங்க. அடுத்த முறை இன்னும் அதிகமானோர் முன் வருவாங்க. ஒரு முறை செஞ்சிருக்கீங்க இல்லையா, இப்பொழுது உற்சாகம் வந்துருச்சு. அதாவது நாம் கூட அவ்வாறு ஆக முடியும் அப்படின்னா அடுத்த முறை நிச்சயமாக வெற்றி பெறுவோம். மேலும் நம்பர் முன்னால் வருவதற்கும் முயற்சி செய்யணும். முதல் முறையாக அநேகம் பேர் வந்திருக்கிறாங்க. பாதி ஹாலுக்கும் அதிகமாக இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய சபையில் கொஞ்சம் பேரே கையை உயர்த்தினாங்க. அந்த கொஞ்சம் பேர் அதிகமானால் எவ்வளோ நன்றாக இருக்கும். இவர்கள் உற்சாகம் ஆர்வத்துடன் இருக்க வேண்டும் என்றே நாம் கூறுவோம். முன்வரிசை நம்பரை அடைவது என்பது ஏதோ பழக்க வழக்கம் என்பதல்ல, தயாராகி விடுகிறது இல்லையா? பெயர் என்பது கிடைத்திடுகிறது இல்லையா? முழுகாலில் இருக்கிறவங்க இவர்களது உற்றார் உறவினர் எல்லோரும் எவ்வளோ குஷி அடையாறாங்க. அவர்களது தாய் தந்தையர், சித்தி சித்தப்பா என்று எவ்வளோ பேர் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனால் நல்லது என்றால் தனது நம்பரை அவர்கள் பெற்றுவிட்டார்கள். பிறகு இந்த எண்ணிக்கையிலும் வந்துட்டாங்க இல்லையா? இதுவும் நல்லது. இல்லை என்பதை விட இது நல்லது தானே. நல்லது. முதல் முறையாக வந்திருக்கும் இவர்களுக்கு இந்த பெரிய சபையில் உள்ளோர் அனைவரினுடைய வாழ்த்துக்கள்.
தாதி ஜானகியுடன் பாப்தாதாவினுடைய சந்திப்பு. உங்களை பார்த்து எல்லோருக்கும் உற்சாகம் எழும். இவர்கள் செய்யும் பொழுது நாம் ஏன் செய்ய முடியாது என்று. மோகினி சகோதரி நியூயார்க்கிலிருந்து அன்பார்ந்த நினைவுகளை அனுப்பியிருக்கிறாங்க. ஜெயந்தி சகோதரி அவர்களும் அனுப்பியிருக்கிறாங்க. நினைவை அனுப்பியுள்ளனர், ஆனால் வர முடியவில்லை. அங்கும் கூட ஜனவரி 18 நினைவு தினத்தை மிக அன்போடு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கல்கத்தாவை சார்ந்தவங்க பாப்தாதாவுக்கு மிக அன்போடு மாலை அணிவித்தாங்க. முன்னி சகோதரியை பார்த்து, நீங்களும் கல்கத்தாவிலிருந்து வந்தவர்கள் தானே அப்படின்னு பாப்தாதா கேட்கிறார். மோகினி சகோதரி, பாபா உங்களது வரதானத்தினால் நன்றாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. மேலும் நன்றாகவே இருப்பீங்கன்னு பாப்தாதா சொல்கிறாங்க. அது மிகவும் நல்லது தான். அனைவருக்குமே பாப்தாதா வரதானமாக ஆம் ஆம் என்று கூறிவிடுகிறார். ஆனால் நினைவில் இருத்த வேண்டும். மதுபெகன் கல்கத்தா இவங்களை பாப்தாதா சந்திக்கிறாங்க. 20 வருடமாக ஜனவரி 18 தினத்தை பூக்களால் அலங்கரிக்கிறாங்க. இவர்கள் முதல் நம்பரில் வருவதற்காக முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. முயற்சியிலும் சிறிது எண்ணிக்கையில் வந்திருக்கிறாங்க. வேறு சிலரும் இன்னும் வருவாங்க. பரவாயில்லை, ஆனால் உற்சாகம் வரும். நாம் சற்றே தான் பின்னால் இருக்கிறோம் என்று. நாராயணன் தாதாவிடம் பிரம்ம பாபாவினுடைய லௌகிக மகன் அவர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா சொல்கிறாங்க, இன்னும் முன்னேறி சென்று காண்பீங்க. எப்படி தற்போது அருகில வந்து காண்பித்தாயோ அதே மாதிரி இதிலும், அதாவது புருஷார்த்தத்திலும் முன்னால் வந்து காண்பிக்கணும். உன்னால் செய்ய முடியும். தற்போது வயது முதிர்ந்தவர் கிடையாது, இன்னும் இளைஞர் தான். இதை செய்ய விரும்பினால் கட்டாயம் செய்ய முடியும், நம்பரை அடைய முடியும். கொஞ்சம் தனக்குள் வேகத்தை நிரப்பிக்கொள்ளணும். அனைவரது ஒத்துழைப்பும் இருக்கிறது. முதல்ல உங்களுடைய ஒத்துழைப்பு அனைவருக்கும் தேவை. உங்களுடைய சப்போர்ட் அனைவருக்கும் தேவை. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.